அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். ம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருப்பீங்க. நீங்கள் நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருக்க முடியும். இந்த வீடியோ எதுக்குன்னா, ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சுச்சு, வீட்டுக்கு பால் காய்ச்சியாச்சு, டைல்ஸ் ஒட்டுற வேலை மட்டும் இருந்துச்சு. அதை இன்னைக்கு ஒட்டிடுவாங்க. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. பால் காய்ச்சிட்டு ஒன் ஒரு வாரம் அங்கே இருந்தாச்சு. ஒரு வாரம் இருந்து ஒரு வாரம் ஒரு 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 அஞ்சு நிமிஷம் கூட தூங்கலை மதியானம். அந்தளவுக்கு வேலை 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 வேலைன்னு ஓடி, விசேஷம் முடிஞ்ச பிறகும் வேலை வேலை வேலைன்னு ஓடிட்டே இருந்தான். இன்றைக்கி தான் திருப்பூர் வந்தோம். திருப்பூர் வந்து நாளைக்கு தான் வேலைக்கு போகணும். இங்கே திருப்பி நம்ம என்ன நம்ம அன்றாட வாழ்க்கையை நம்ம பார்க்கணும்ல, வேலைக்கு போகணும், திருப்பி வரணும், திருப்பி வேலைக்கு போகணும். சரி ஒரு வீடியோ பண்ணிடலாமேன்னு. ஆ எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டுருக்கீங்க? என்ன திருப்பி திருப்பி பேசணும் தான் பேச முடியும். என்ன பண்ணுறது, கண்டென்ட் இல்லைட்டு என்ன பண்ணுறது, ஏதாச்சும் பேச வேண்டியதான். ஒரு வீடியோ பண்ண முடியலங்க. வீடியோ பண்ணுறப்பெல்லாம் யாராச்சும் வந்துட்டே இருந்தால் நம்ம கான்சன்ட்ரேட் ஃபுல் நம்ம என்ன பேச வரணும்னு தெரியுமா, இப்படி போயிடுது. ஆ நேற்று தான் வந்தேன். ஆ நாளைக்கு போகலாம் வேலைக்கு. எப்போ வந்தேன்னு கேட்குறாங்க. ஒரு வாரம் ஆச்சுல ஏரியாவில் இல்லாட்டி அது எப்போ வந்தேன்னு கேட்குறாங்க. காலையில் குளிச்சுட்டேன். வந்தோடனே குளிச்சுட்டு தான் சாப்பாடு வச்சு இப்போ தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு நான் அடுத்து வேலைக்கு போகணும். வீடு எப்படி கட்டணும்னா லோன் போட்டு தான் கட்டியிருக்கு. ரெடி சொந்தமாக சம்பாரிச்செல்லாம் கட்டலை, லோன் போட்டு தான் கட்டியிருக்கு. அதை மாற்ற மாதம் நம்ம கட்டணும். முடிஞ்ச அளவுக்கு இது நானாக இருந்தால் வீடு கட்டியிருக்க மாட்டேன். என்னை பொறுத்தவரை கடன் வாங்கி வீடு கட்ட வேண்டிய அவசியமே இல்லை. கடன்னா ஓரளவு இப்போ லோன் ஒரு லோன்னா அந்த லோனை மட்டும் கட்டிக்கலாம். ஏன்னா நம்ம மொத்தமாக சேர்த்து வச்சு நம்ம ரொம்ப லோயர் மிடில் கிளாஸ், அதெல்லாம் ஒரு பத்து லட்ச ரூபா சேர்த்து வச்சுலாம் பண்ண முடியாது. லோன் போட்டு கட்டியிருக்கு. அந்த லோன் நம்ம மாதம் மாதம் கழிச்சிக்கலாம். வீட்டில் அப்பா அம்மாவெல்லாம் அவங்க முடிவு பண்ணி கட்டிட்டாங்க. ஓகே நம்ம கழிச்சிக்கலாம். இருந்தாலும் நான் பட்டதை வந்து நீங்கள் பட வேணாம். முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்குறத தவிருங்க. கடன்னா அத்தியாவசியத்துக்கு வாங்கலாம். ரொம்ப வாண்டடாக போய் ஒரு ஒரு கடனை வாங்க வேணாம். அது நமக்கு சந்தோஷம் நிம்மதி எல்லாத்தையும் கெடுத்துரும். ஒரு நம்ம பிடிச்சதை ஒன்று சாப்பிட்னாலும் ஐயோ இரநூறுவா ஆச்சே, இதுனா சேர்த்து வச்சா லோன் கட்டிக்கலாம், கடன் கழிச்சிக்கலாம், அப்படி தான் வரும். அதனால் யார் முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக முடிஞ்ச அளவுக்கு வாங்காதீங்க. வாங்காமல் இருக்க முடியாது, நம்ம லோயர் மிடில் கிளாஸ்னால முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. அவ்வளோதான், இது சொல்ல தான் வந்தேன். எல்லோரும் நல்லா இருங்க, சாப்பிடுங்க. சின்னது ஒரு ஆறு வயசு தான், ஏழு வயசு ஆகுது. ஃபோன் காதில் வச்சுட்டே போகுதுங்க. உலகம் எங்கே போகுதுன்னு. சரிங்க, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். இருக்கிறேன்னு தெரியாமல் இருந்துட்டு போயிடணும். பாய்.